இந்திய ஜனநாயக புலிகள்ங்கிற ஒரு ஆவேசம் வர வேணாமா? பசியில் இருக்கோம் நாங்கள், பார்த்து பார்த்து பசியில் இருக்கோம். எங்களை ஏமாற்றிட்டு போயிட்டே இருக்காங்க. இனிமேல் விட மாட்டோம். வேற
ஆ சார், உங்க அதிரடி அரசியல்னால உங்க சினிமா பயணத்துக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா சார்?
ஆமாம், இங்கே நாங்கள் சினிமாவில் நடிக்கலான்னு சினிமாவில் நடிக்கலன்னு எல்லாம் அப்படியே அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. போமேன், அது ஏன் பொழப்பு.
சார், நம்ம வால் போஸ்ட்
நிப்பாட்டிடுவீங்களா சார்?
இந்த நாளைக்கு கூட ஷூட்டிங் இருக்குது. என் பொண்டாட்டி பிள்ளைய நீயா காப்பாற்றுவ? போமேன்,
சார், வால் போஸ்ட்ல
அது உண்மைதான் நீங்கள் கேட்குறது. அது இதில் தீவிரமாக இறங்கிருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. இந்த தேர்தலுக்கு முன்னாடியும் சரி, இந்த தேர்தலுக்கு பிறகும் என்னுடைய பயணம் சாவர நொடி வரைக்கும் முழுக்க முழுக்க இந்திய திருநாட்டின் இந்திய திருநாட்டின் முன்னேற்றத்துக்காக இருக்கும்.
டிபிஐல டிபிஐல தொடர்பு கொண்டாரு.
ஆட்சியில் எல்லா எளியவர்களையும் பதவியில் அமர வைக்கிறதா தான் இருக்கும்.
சார், ஏன்னா விஜய் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் படம் இல்ல சார், அவர் படம் நடிக்கிறது இல்ல முழுக்க
மறுபடியும் நீ பெரிய பண்ணிட்டு இருக்கிறிய, என்னப்பா பண்ணுறது?
விஜய் ரசிகர் அவரு.
போன தடவை திரிஷாவை வச்சு இந்த பக்கத்துல இருந்து என்னை மாட்டி விட்டீங்க.
சார், அவர் முழு அரசியல ஈடுபட போறதா சொல்லியிருக்காரு.
ஐயோ ஐயோடா,
சார், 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 இங்க சார், சார், இங்க இங்க
டாப் நடிகர் யார்ட்டாவது வந்து சப்போர்ட்டுக்கு இருக்கீங்க கேக்குறீங்களா?
யாரு?
டாப் நடிகரே ஐயா தான்.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது ஐயா.
தமிழ்நாட்டுல டாப் நடிகரே எங்க த- த- தலைவர் தான்
இல்லை இல்லை, இதை நான் அவை குறிப்பிலிருந்து எடுத்து விடுகிறேன். ஏன்னாக்க ஏதாவது ஒரு அரை கோடி ஒரு கோடி வரும், அதை கெடுத்துறாதீங்க. கட்சி நடத்த காசு வேணாமா ஐயா?
ஐயா.
வாங்க வாங்க, சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா.
அதான் நடிகர் உச்ச நட்டு உச்ச நடிகர் யார்ட்டையாவது சப்போர்ட்டுக்கு யாராவது கேக்குறீங்களா?
சப்போர்ட்டுக்கு நாங்கள் யார்கிட்டையும் போக மாட்டோம். இரு கதவுகளும் திறந்தே இருக்கின்றன. நாங்கள் எல்லாரையும் இப்போ பார்க்க இருக்கோம், எங்களுடைய குழுவினர் சந்திக்க இருக்காங்க. அதனால் யாரையும் நான் தாழ்த்தியோ உயர்த்தியோ சிறுமைப்படுத்த முடியாது. நெக்ஸ்ட் கூட்டணி எது அமையுதோ அவர்கள் கூட நாங்கள் பயணிப்போம்.
சார், கமலஹாசன் அவர்கள் கட்சி தொடங்கும் போதும் கட்சி பணி தான் அதிகமாக இருக்கும், நடிப்பிலிருந்து கொஞ்சம் விலகி இருக்கும்னு சொன்னார்.
ஆ
இப்போ வந்து அவர் திரைக்கலையில தான் அதிகமாக கவனம் செலுத்துறாரு.
ஆ
வருங்காலத்தில் நீங்களும் அப்படி
முடியாது முடியாது. இப்போ இருக்கிற படங்கள் எனக்கு வர்றதை நடிக்கலாம். ஆனால் இப்போ தீவிரமாக இறங்கின பிறகு நம்ம அதில் இறங்குறது எப்படி சாத்தியம்னு தெரியல. ஏண்டா எனக்கு இப்போ இந்த முன்னெடுத்தாச்சு, கால் வச்சாச்சு, இறுதி நாட்கள் இப்போ இருக்கிறதுல எத்தனை வருஷம் இருக்க போகிறோமோ தெரியாது. வாழ்ந்த நாட்கள் அதிகம், வாழ போகிறது ரொம்ப குறைவு இல்லையா? இது ஐயா எங்கே பிரான்சிஸ் பிரான்சிஸ் அவர் உதித்த முத்துக்கள்.
பிரான்சிஸ் பின்னாடி பின்னாடி
ஆமாம், எழுபத்தஞ்சு வயசு, என்னோடய காசாளர். அந்த மாதிரி உண்மையாகவே முழுக்க முழுக்க நாட்டுக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிச்சுக்கிறதுக்கு ஆயத்தமாக இருக்கோம். உங்கள் ஆதரவு வேணும். நன்றி.
சார், இன்னும் ஒரு லாஸ்ட் கேள்வி சார். இந்த வால் போஸ்ட்ல நீ கோட் நான் ஷர்ட் போட்டு இருக்கேங்க. இந்த ம- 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 மத்தவங்கள மாதிரி இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை அந்த மாதிரியான ஒரு ஃபார்முலா அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேங்க.
ம் ஆமாம்,
இதனால போஸ்டர்ல கொஞ்சம் வித்தியாசமா ஒரு அரசியல் வச்சு கையெடுத்து கும்புற மாதிரி அந்த மாதிரி வச்சா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
ஆ நல்லது நல்லது. சகோதரர் என்ன சொல்கிறாரு, ஓட்டு வாங்க போகிறீங்க, நீங்கள் இப்படி கும்பிட்ற மாதிரி ஏன் போடலை, ஆ த்ரிஷா கூட இருந்த படத்தையே ஏன் போட்டிருக்காங்கிறாரு.
என்ன திருப்பி
இழுக்கிறாரேப்பா, நான் என்னப்பா பண்ணுறது?
ஏன்னு நீங்க
பதில் சொல்ல விடுங்க. இன்னும் சொல்லலைங்க, தள்ளுப்பா, அந்த படத்தை காமிச்சிருப்பா. அது நான் நானாக இருக்க விரும்புகிறேன். நான் கோவணம் கட்டிக்கிட்டு காலையில் வயக்காட்டில் இருந்தாலும் நான் எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன். ராத்திரியில் லுங்கி கட்டிக்கிட்டு படுத்து தூங்குவேன் இல்லையா? நமக்கு வேலை செய்யலை, அதுக்கேற்ற உடைகளை உடுத்தியிருப்போம். அந்த வெள்ளுடை அணிந்து இதுதான் அரசியலில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, மக்களுக்கு தெரியும் இல்லையா?
மனசு வெள்ளையா இருக்கு.
மனசு வெள்ளையாவா இருக்கு? மனசு வெள்ளையாவா இருக்கு?
நிச்சயமாக.
சார், எல்லா கட்சியும் மது அம- அமலுக்கு கொண்டு வரணும்னு போராடுறாங்க.
மது அமுலுக்கா? ஆ வா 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 மது விலக்கு.
எந்த கட்சிப்பா அது? எந்த கட்சி இல்லையாப்பா புதுசா கேக்குற?
பரவாயில்ல, தெரியாமல் சொல்கிறேன்.
தெரியாம சொல்லிட்டீங்க.
மது விலக்கு எங்களது முழு மது விலக்கு தமிழ்நாட்டில்.
விலக்கு
உங்க பின்னாடி ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து மது
ஆமாம், அவரை திருத்துறதுக்காக தான் நாங்கள் வச்சுருக்கோம்.
முன்னாடி அவர் திருத்ததுக்கு தான்.
அதாவது மதுவை ஒழிச்சிடணும். இப்போவே ஒரு குடியரசு தின வேண்டுகோளாக உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
அ- அவர் மதுப்பிரியர் சங்கம்னு வச்சிருக்காருல்ல சார்?
அவர் வச்சுருக்காருங்க ஐயா, என் படத்தில் அவர் சங்கத்தில் இருந்தனால வந்து சேர்ந்தாங்க. அவரை மதிக்கிறேன். அவர் தொழில் செய்கிறாரு, சம்பாதிக்கிறாரு. மது பிரிவு விழிப்புணர்வு சங்கம் ஏதோ வச்சுருக்காங்க. அதெல்லாம் மது ஒழிச்சிட்டா ஒழிஞ்சிட போகுது. அதனால் அதை பற்றி ஒன்றும் இல்லை இல்லை சொல்கிறவங்க வேண்டு வேண்டுகோள் வேண்டுகோள் ஆமாம் ஆமாம் வேண்டுகோள் இங்கே வைக்கிறேன்.
சார் சார் அப்ப சீமான் அவர்கள் சொன்ன மாதிரி கள்ளக்கடை
இந்த நிமிஷம் வரைக்கும் இடங்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. பட்டாவாக மாறுது, ப கட்டடங்களாக மாறுது. எது எப்படி இருந்துட்டாலும் சரி, தமிழக அரசு உடனடியாக பனை மரங்கள் தென்னை மரங்கள் எந்த அப்ரூவல் கொடுத்தாலும், வீடாக இருந்தாலும் சரி, காடாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, நாடாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒரு ஏக்கரில் இருபது தென்னை மரம் இருபது பனை மரம் நடணும்னு அமல்படுத்தணும், சட்டம் போடணும். தயவு செஞ்சு நாங்கள் வந்து அதை அமலுக்கு கொண்டு வருவோம். ஏன்னா மது ஒழித்த பிறகு பதிமூணு வருஷம் ஆகும் பனை மரங்கள் பயன்பாட்டுக்கு வர. தென்னை மரம் ஆறு வருஷத்தில் வந்துடும். இந்த பாருங்கள், சுற்றி தென்னை மரம் இருபது நான் வச்சது இன்றைக்கி பாஞ்சு வருஷமாக காய்ச்சிக்கிட்டு இருக்குது. அதனால் அது கல் வந்து கல்லுண்ணாண்மை சொல்லத்தான் செய்கிறாங்க அது. ஆனால் அது ஒரு உணவாக பார்க்கும் பட்சத்தில் அதை புட்டியில் அடைச்சி நல்லபடியாக பண்ணி குடி அடிமையானவங்கள் அதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கலாம்.
சார், இந்த கலைத்துறையில சிறந்த சேவை.
ம்
ஐயாவுக்கு எண்பத்தி ரெண்டு வயசாச்சு முத்துராமலிங்கம் அதான் சொல்லுவீங்க.
ம் ஐயாவுக்கா?
எண்பத்தி ரெண்டு வயசாச்சு மூத்தவர் முத்துராமலிங்கம், முத்து அந்த முத்துராமலிங்கம் ஐயா.
ஐயாவுக்கு எண்பத்தி ரெண்டு வயசா?
ஆமா, அந்த இருக்கு, அந்த இருக்கு.
எங்க வாங்க ஐயா, வாங்க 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 ஐயா, வாங்க தலைவர், வாங்க வாங்க. ஏ தண்ணி கொடுங்கப்பா, ஒரு வாய் தவச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்களே. நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு தான் நான் வச்சுருக்கேன். பரவாயில்ல, வாங்க.
ஆ, அதெல்லாம் வேணாம், இருக்குண்ணா. நல்ல தண்ணியா அது?
ஆ பரவாயில்ல, இந்தியா முழுமைக்கும் உள்ள தண்ணி உள்ளே இறங்கிடுச்சு.
தேசிய தேசிய நீரோட்டம், தேசிய தண்ணீர்.
தேசிய கொடியின் தண்ணி. வாங்க, கேளு கேளுங்கய்யா, கேளுங்கய்யா. அமைதி அமைதி, நானே பேசுகிறேன், வேறு யாரும் பேச விரும்புகிறீங்களா?
சார், இங்க
ஆ எங்கே அவர் சிவா இல்லையா? நன்றி. ஆ சொல்லுங்கள்.
சார், கலைத்துறையில சிறந்த சேவைக்காக விஜயகாந்துக்கு வந்து பத்மபூஷன் அறிவிச்சிருக்காங்க.
நன்றி பாராட்டுகிறேன் பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களுக்கு. அண்ணன் இறந்து விட்டார்.
அனைவருக்கும் வணக்கம்.
உட்காந்தே பேசலாம், உட்காந்தே பேசலாம். கொஞ்சம் எல்லாத்தையும் காமிச்சிருங்க, அப்படியே போயிட்டு வாங்க.
திரு
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்,
திரு
இல்லை இல்லை இருக்கட்டும், கொடியை அப்புறப்படுத்தக்கூடாது. அது இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, வாங்கம்மா.
அதுதான் எந்திரிச்சேன்.
இல்லை இல்லை இப்படியே வாங்க. ஆ அப்படியே பேசு, அப்படியே பேசு, வேகமாக பேசுங்க.
திரு அண்ணன் மன்சூர் அலிகான் அவர்கள்,
பை பை எடுக்காத, பை பை
மன்சூர் அலிகான் அண்ணா அவர்கள் எனக்கு நீண்ட நாள் நண்பர். அவரை பற்றி சில கருத்துக்களை சொல்ல வேண்டுமென்றால், அவர்
ஊந்துறண்ணா, இது ஊந்துரும்.
விழுகாது.
இந்த உலகத்துக்கே தெரியும், மிகவும் எளிமையானவர், மிகவும் யதார்த்தமானவர்.
சுருக்கமாக சொல்லுங்க.
யதார்த்தமான வார்த்தைகளை மக்களுக்காகவும் தான் சார்ந்திருக்கிற சமுதாயத்துக்கு மட்டும் இல்லை, அவர் தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஜாதி மதம் இல்லை என்று சொல்லக்கூடிய உங்களுக்கெல்லாம் மீடியாவுக்கே தெரிஞ்சிருக்கும். எத்தனையோ பேருக்கு அவர் குரல் கொடுத்து, எத்தனையோ பேர் அவருக்கு குரல் கொடுத்து அவர் அதனால் பாதிப்பு வந்திருக்குது.
இல்லைன்னு சொல்ல இல்லை இல்லைன்னு சொல்ல வேணாம், இல்லைன்னு சொல்ல வேணாம்.
அவர் சமுதாய மக்களுக்காக மட்டும் இல்லை, ஜாதி மதத்தை கடந்து அவர் யதார்த்தமாக பேசி இந்த நாட்டிலே பல துன்பங்களை அனுபவித்திருக்கிறார் மக்களுக்காக. அவரை போன்றவர்கள் அரசியலுக்கு வந்தால் நிச்சயமாக நல்லாயிருக்கும்.
கீழே வந்துருச்சு, மாட்டி விடு.
இன்றைக்கு அவர் அடியெடுத்து வைத்திருக்கிறார். அவர் சொன்னது போல ஒரு வெற்றி அரசியலை அவர் காண வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்கள் சார்பாக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், பாஜக வந்து தங்களோட பிரச்சாரத்தை தொடங்கியிருக்காங்க.
நன்றி நன்றி. ம்
அயோத்தியில ராமர் கோயில் தொடங்கப்பட்டது கூட, கட்டி முடிக்கப்பட்டது கூட அரசியலுக்காக தான், ஆன்மீகம் இல்லைன்னு விமர்சனங்கள் நிறைய வந்துச்சு.
ம்
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
ம் அது ராமராஜ்யம், என்னுடையது ராவண ராஜ்யம்.
சூப்பர்.
ராவணன் இல்லாமல் ராமாயணம் முழுமை பெறாது. நாங்கள் கதாநாயகர்கள் என்றுமே. அது கதையோ இதிகாசமோ புராணமோ நாங்கள் அதை மதிக்கிறோம். குசு குசு என்று பேசுவதை நிறுத்தவும்.
புசு புசு பேசாதப்பா.
முக்கியமான கேள்வியை கேட்டிருக்கார். அவர்களை நான் ராமராஜ்யத்தை இந்த ராவண ராஜ்யம் வாழ்த்துகிறது. ஏன்னா இந்த ராவணன் பதினான்கு வருடங்கள் சீதா பிராட்டியை பத்திரமா பாதுகாத்தவன். அதனால் இந்த இந்தியாவை பாதுகாக்க இனி ராவணன்களால் முடியும். ராவணனும் ராமனும் சேரலாம், தப்பு ஒன்றும் இல்லை. இதிகாசத்தில் சேர்ந்து தான் இருக்காங்க. எங்கள் தமிழக மற்றும் அனைத்து தாழ்த்தப்பட்ட சிறுபான்மையினரின் பழங்குடி மக்களின் தலித்துகளின் உரிமையை வென்றெடுக்க இந்தியா முழுமைக்கும் இந்த டெமோக்ராட்டிக் டைகர்ஸ் ஆஃப் இந்தியா பயணிக்கும், பொறுப்பாளர்களை நியமிக்கும். உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும்.
சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன்.
சார், ராமரும் ராமரும் ராவணனும் சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க.
உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? மறுபடியும் விடவே மாட்டேங்கிறாங்க.
அதே போல முல்லைக்கொடி போல எந்த குச்சியா இருந்தாலும் உபயோகப்படுத்தலாம்னு சொல்றீங்க. ஒருவேளை பாஜகவோட சேர்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆ சார், நாங்கள் வந்து குழு முடிவு பண்ணுவோம். நாங்கள் வந்து சும்மா இப்படி உக்காந்துட்டு இருக்க முடியாது, நாக்கு சப்பு கொட்டிட்டு உக்காந்துட்டு இருக்க முடியாது. நான் இன்னும் சொல்லட்ட ஆரம்பிக்கலை, சொல்லட்ட ஆரம்பிக்கலை. சாட்டையை களத்தில் சந்திப்போம். யாரு கூட முடிவெடுத்து தானே சேர முடியும். நான் தனி ஒருவனாலாம் முடிவெடுக்க முடியாது. இது மக்களுக்கான அதிகாரம். இது தொடர்ந்து எங்கள் இந்த ஏழை மக்களை ஏமாற்றிட்டு இருக்க யாரையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.